பார்வதி கிட்டலாம் ஒருத்தன் ப்ராங்க் பண்ண முடியுமா அப்படின்னும் போது விக்கல்ஸ் விக்ரம் என்ன பண்ணுவோம், சுபிக்ஷாவோட முடியை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து நான் வந்து பாரு முடியை கட் பண்ணிட்டேன்னு பாரு பண்ணிட்டு ஒரு இது சொல்லுவார். உடனே ஏன் முடியா ஏன் முடியான்னு சொன்னோன்னா அது ஒரு கொஞ்சம் சண்டை மாதிரி மாறும். பாருக்கு பயங்கர காண்டாயிடும். அது என்னங்க முடியை கட் பண்ணுற அளவுக்கு என்னங்க ஒரு விஷயம், நீங்கள் வந்து கேமை கேமாக விளையாடுங்க, அதை விட்டுட்டு முடியை கட் பண்ணுற அளவுக்குலாம் ப்ராங்க்குன்னா சொன்னால் கேவலமாக இருக்குன்னு சொன்னாங்க. அது ப்ராங்காக இருந்தாலுமே பாரு காண்டானாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷன்ற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் எல்லாருமே சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து பார்ட் ஆஃப் the game அப்படிங்கிற மாதிரி தான் வந்து விக்கல்ஸ் விக்ரம் சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலி அவங்கள ப்ராங்க் பண்ணி விளையாடுறது அப்படிங்கிற ஒரு வேளை ஒரிஜினலாகவே பாருவோட முடியெல்லாம் கட் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும் வீடு, நினச்சி பார்க்கவே முடியல. வியானா வந்து இந்த வீட்டில் பிக் பாஸ் வீட்டில் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஒரு கேரக்டர் ஒன்று கேரி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு கேரக்டர். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திருட்டு வேலை பார்க்குறது, இருக்கிற எல்லாத்தையும் திருடி கொண்டு போய் எங்கேயாவது ஒளிச்சு வைக்கிறது. குறிப்பாக வந்து நம்ம அமித் ஒரு கேரக்டர் வச்சிருக்காரு இல்லையா, ஒரு சார் கேரக்டர், அந்த கேரக்டரோட ஷூஸ் எல்லாம் திருடி வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சுபிக்ஷா வந்து ஸ்கூல் பெல்லையே திருடி வைக்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த பெல்லை கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு இருப்பாங்க. அதாவது எப்படின்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவங்கள டீச்சர்ஸை வேலை செய்ய விடாமல் இரிட்டேட் பண்ணி அவங்கள டென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டோம்னா அது ஒரு பிரச்சனையாக மாறும் இல்லையா, தேடுவாங்கல்ல. அதில் வரக்கூடிய சந்தோஷம், அதில் வரக்கூடிய அந்த நம்மளை வந்து அதிக பேர் பார்ப்பாங்க, ஒரு டாஸ்க் ஒன்று செய்கிறோன்ற மாதிரி பண்ணுறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் சில தவறுகளும் நடக்குது. அதில் குறிப்பாக வியானா பண்ண விஷயம்.